இல்ல உங்க தத்து உங்க தத்துவம் என்ன சொல்றது? நீங்க ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினை இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தத்துவம் இருக்கா? வேற ஏதாவது தத்துவம் இருக்கா தம்பி? அன்னைக்கு நீங்க காம்ரேட், இன்னைக்கு நீங்க கார்பரேட். உங்களுக்குள்ள என்ன, நீங்க என்ன தத்துவத்தை பத்தி பேசுறீங்க? நீங்க எந்த தத்துவம் உங்கள்ட்ட உயிர் படம் இருக்கு? எந்த தத்துவம் இருக்கு? தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன், உரிமைக்காக போராடாதவன் ஒரு ஜனநாயகவாதியே இல்லை. அவன் எப்படி கம்யூனிஸ்டா இருக்க முடியும்னு கேட்டது லெனின். நீங்க தேசிய இனங்கள் உரிமைக்கு உங்களுக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தேசிய இன உரிமைக்கு நிக்கிறீங்களா நீங்க? நான் அதை கேட்டால் லெனின் சொன்னதை இன்னைக்கு பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதை பொருத்த முடியாது. நீங்க நீங்க சொல்ற இலவகர் மந்திரத்தை எங்க போய் பொருத்துறது? எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க? மொழிக்கு நிக்க மாட்டீங்க, நிலம் வளத்துக்கு நிக்க மாட்டீங்க, அப்புறம் இனம் கிடையாது, இன உரிமை கிடையாது. எந்த இடத்துல நிப்பீங்க? என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலை இலக்கியம், என்னுடைய வழிபாடு எதுக்கு இல்லை? கலை இலக்கியம்னு ஒண்ணு வச்சுட்டு இருந்தீங்க, அது எங்க எங்க இருப்பா? அது எங்க? அதுவும் இல்லை. நீங்க போய் இதுல வந்து அது தத்துவத்தை உள்வாங்கல அப்படின்னு இது எப்படி இருக்கு? அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க நீங்க வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கிற நான் எங்க இருந்து வந்தேன்றீங்க. பல வேறு, ஒரு வேர் இல்ல, திராவிட வேர் மட்டும் இல்ல, மார்க்சிய வேறு, மாக்கா ஈக்கா எல்லா இடத்துலையும் நின்று இங்கிருந்து வந்தால்தான். அஞ்சு விரல், ஒரு விரல் பிடிச்சி நடக்கல, அஞ்சாறு விரல் பிடிச்சி நடந்தாலும் கடைசியா எங்கே வந்து நிக்குது? தேசிய இன உரிமை அப்படின்னு வந்து நிக்குது. நாடு தமிழ்நாடு தானே, அப்ப தேசம் தமிழ் தேசம் தானே. இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, அவர்கள் வா அவங்களுக்கான ஒரு உரிமைக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலை பேசுறதுல உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? அப்ப குர்திஸ் மோசா சொன்னதுதான், நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்றெல்லாம் பேசும்போது உங்களுக்கு ஒரு நடுக்கம் வருதுன்னா உங்க அடித்தளத்தை என் தாய் நிலத்தில் கட்டமைச்சிட்டீங்கன்னு பொருள். அதான் அவர் சொல்லுது. நீங்க சாதி மதங்களை வச்சுக்கிட்டு சாராயம் பணத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. நாங்க வந்து மொழி, இனம், நிலம், வளம், காடு, மலை, ஆறு, அருவின்னு பேசணும்னா உங்களுக்கு வேற அரசியலுக்கு மக்கள் திரும்புறாங்கன்னா நடுக்க வருது. நீ இந்த ஆயிரம் ஐநூறு வேலை செய்யாது போல இருக்குன்னொன்னே நடுக்க வருது. சாராய கடையை வச்சு வண்டி ஓட்டணும், சாராய கடையை மூடுறான்னு சொல்லிட்டு மக்களே போராடுறாங்கன்னொன்னே உங்களுக்கு பயம் வருது. அதுதான் அது. இப்ப நீங்க எல்லாருமே எல்லாருமே நீங்க எங்க இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காம எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளவு பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியா கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஒரு கட்சி இருக்குது, அது ஒரு கோட்பாடை வச்சு போகுது. நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், நான் என்ன கோட்பாடை சொல்லி கட்சி ஆரம்பிச்சேன்?
தமிழ்நாட்டோட ட்ரெண்டே வந்து அரசியல் வேற, அஹ், இந்த கூட்டணி நம்ம கட்சியோட கொள்கை வேறன்ற மாதிரி தானே எல்லா கட்சியுமே பேசுறாங்க.
அதை விட ஆக சிறந்த ஏமாற்று ஒண்ணுமே கிடையாது. அது வேற, அது வேற. அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? அரசியல் வேறன்னா அரசியல் யாருக்காக செய்யறது?
கொள்கை வேற, கூட்டணி வேற. இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அதானே சொல்றாங்க.
பேசாதீங்க. கொள்கையை அடமானம் வைக்கிறது மாதிரி ஒரு கொடுமை இங்க இருக்கா? கொள்கையற்ற அரசியலும் ஒரு பாவம்ங்கிறார். பத்து பாவம் சொல்றாரு காந்தி, அதுல ஒண்ணு கொள்கையற்ற அரசியல். கூட்டணி வைக்கிறதுனா எந்த இதுல போய் எந்த எந்த இதுல அதுல கூட்டணி வைக்கிறீங்க? அப்ப தனியாக கொள்கை இதுக்கு அந்த கட்சியோட போய் சேர்ந்துட்டு போயிடலாமே. அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ பத்து கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தனித்தனியா கட்சி தேவையில்லையே. அந்த வீட்டில தான் சாப்பிடுவோம், அந்த வீட்டில தான் உறங்குவோம்னா தனியா உங்களுக்கு வீடு எதுக்கு? அந்த வீட்டிலே குடியிருந்துட்டு போகலாம்ல. கேட்டா கட்சியை காப்பாற்றணும் அப்படிம்பீங்க. கட்சியை காப்பாத்துறது லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சிங்கிற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நீங்க வரலாற்று சாதனைகள்ல கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடிஞ்சது சட்டசபை தேர்தலில்? சொல்லுங்க, எப்படி வெல்ல முடிஞ்சது? பதினாலு தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா தனியா நின்று முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு இடம் அப்படி வெல்ல முடிஞ்சது? அதெல்லாம் இங்க சிக்கல். அது இல்லை. தனியா நின்று வெல்ல முடியாதுங்கிறது சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ். அதுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் காலம் கொடுக்கணும், செலவு, அதுக்கு அதுக்கான காலத்தை விலையா கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். அது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கிறது. அதனால அது அந்த சமரசங்கள் வந்துடுது. அதனால நீங்க எடுத்தோடனே என்னன்னா அந்த இப்படி சொல்றாரு தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்னு. அது தத்துவம் இல்லாத தலைமைன்னு யாருக்கு இல்லை, எனக்கும் சேர்த்து தான், நாளைக்கு வந்தாலும் உங்களுக்கும் சேர்த்து தான். ஒரு என்ன கோட்பாட்டை முன்வைக்கிறீர்களோ அதில் சமரசம் இல்லாத இறுதி வரை உறுதியாக நின்று போராடுகிறீர்களா, தோல்வியோ வெற்றியோ அதுல நிக்கிறீங்களா, அதை வச்சுதான் உங்களுக்கு மக்களுக்கு ஆதரவும் அதை ஏற்கிறது எதிர்க்கிறது முடிவு செய்யப்படும். அதனால அது அந்த உரையாடலை நான் ஏற்கிறேன். அது மிக சரியாக சொல்லியிருக்கிறார், சரியான நேரத்தில் தம்பி சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இந்த விடுதலை படங்கிறது நக்சல் இயக்கத்தை வந்து ஆதரிக்குது, அதை வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஒரு மதத்தை ஒரு மதத்தை போற்றுவது, மதம் சார்ந்த மக்களை மட்டுமே நலன் சார்ந்து பேசுவது, அதை மட்டுமே பேசுவதை விடவா ஒரு கொடிய நக்சல் இந்த நாட்டில் இருந்துட முடியும்? நக்சலுங்கிறது புனிதமான சொல், அதை போய் நீங்க திருப்பி திருப்பி பேசிக்காதீங்க. நீங்க நக்சல் எப்படி உருவானான்னு சொல்லுங்க. இதுல காட்டப்படுற நக்சல்னா இந்த படம்ங்கிறது இங்க பாருங்க, ஒரு போராட்டக்காரன், ஒரு போராளி எங்க வாரான், இவன் ஏன் கத்துறான்னா சும்மா கத்துவானா? வலிக்கிறதுனால கத்துவான், ஒன்னும் பசித்து கத்துவான், வலியினால கத்துவான், அப்படித்தானே? அப்ப அது ஏன் கத்துறாங்கிறத நீங்க கேட்காம கத்துறான், சும்மா கத்துறான், பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான், அப்படி பார்த்து அப்படி பார்த்தா அப்படி நீங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற நகர்ப்புற நக்சலுங்கிறீங்க, நக்சலுங்கிற கட்டமைக்கிறீங்க, இது பிரிவினைவாதிங்கிறீங்க, டெரரிசம்ங்கிறீங்க, சாவனிசம்ங்கிறீங்க, மாவோயிஸ்ட்டுங்கிறீங்க. இவனுடைய பிறப்பு என்ன தம்பி? இவனுடைய பிறப்பு என்ன? இதையெல்லாம் கற்பிக்கிறது யாரு? அதிகாரம். அதிகாரம்ங்கிறது என்ன? இரக்கமற்ற குணமும் அரக்க மனமும் கொண்டதுதான் அதிகாரம். அதுக்கு காதுகளே கிடையாது, அது கண் இருக்குது, கண்ணீர் கிடையாது. அகன்ற வாயும் நீள கால்களும் தான் உண்டு. கால்களை வச்சு மிதிக்கி நசுக்கும். நீங்க எது ஒண்ணு பேசினாலும் உரிமை, ஆ என் நிலத்தை எடுக்காத, ஆ என் வீடை இடிக்காத, ஆ என் வளத்தை எடுக்காத, ஐயோ என் மலையை வெட்டாத, என் வளத்தை சுரண்டாத, என் உரிமையை கொடு, எனக்கு வேலை கொடு, எனக்கு இதெல்லாம் கேட்டீங்கன்னா நீ இந்த காலை வச்சு நல்லா மிதிச்சு நசுக்கும். அந்த செயலை அகன்ற வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அரசு, இதுதான் அதிகாரம். இந்த அதிகாரம் சொல்றதையா கேட்குறீங்க நக்சல்னு? அநீதி எதிர்த்து போராடுறவன் தானே இங்க இங்க தேவைப்படுது. அப்புறம் அநீதி எதிர்த்து போராடி தானே நீ விடுதலை பெற்ற. அப்ப பகத்சிங் நக்சலா, சுபாஷ் சந்திர போஸ் நக்சலா, அடக்குமுறை ஒடுக்குமுறை எதிர்த்து போரிட்டவன் எல்லாம் நக்சலா? அப்ப எப்படி எப்படி பாக்குறீங்க நீங்க? இதெல்லாம் என்ன கொடுமை? அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, என்னப்பா அவங்க கோட்பாடு இதுல சொல்லப்படல, இல்ல அவங்க கோட்பாடு சொல்லப்படல. ஒருவேளை அவங்க கருத்துக்கள் இதில் சொல்லப்பட்டிருந்தா ஆக சிறந்த படம்னு சொல்லுவாங்க. இது அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிரான கிளர்ச்சியை சொல்லுது, போராட்டத்தை கற்றுக் கொடுக்குது, உயிரை விட உரிமை மேலானதுங்குது. எங் நாங்கள் ஏற்று ஏற்று ஏற்றுக்கொண்ட தத்துவங்கள் என்ன? சரணடைஞ்சு வாழ்வதற்கு சண்டையிட்டு சாகலாம், அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இந்த கோட்பாட்டில் வளர்ந்த பிள்ளைகள் அது அடிமைப்படுத்தி அதிகாரத்தை செலுத்துகிற கூட்டத்தில் இருக்கிறவங்களுடைய மொழி அது, அது கருத்து, அது அதை போய் பேச பேசிட்டு கொண்டு பெருமையை வந்து சாதியில் வச்சது தான் பிரச்சனை. எங் இந்த இந்த இனத்திற்கு எப்படின்னா திட்டமிட்டு மொழிப்பற்று இனப்பற்று சாகடிக்கப்பட்டு சாதி பற்று மதப்பற்று ஊற்றப்பட்டதுனால எல்லா பெருமையும் இதுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுட்டதுனால அது போதை. இந்த கள்ளு சாராயம் மற்ற போதைப் பொருளாக அது குடிச்சாதான் ஏறும், தொட்டு நாக்கில் வச்சாதான் ஏறும். ஆனால் சாதி மதமும் சொன்ன உடனே ஏறிடும். கள்ளு சாராயம் குடித்தவன் வந்து படுத்து எந்திரிச்சானா தெளிஞ்சிருது. ஆனால் சாதி மத போதை ஏறினா செத்து பாடையில் போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணாலும் போகாது. ஏன்னா ஒவ்வொரு சாதிக்கும் சனி அடக்க சுடுகாடு இடுகாடு இருக்குது. செத்து அடக்கம் பண்ணி கல்லறையில் கூட நீங்கள் சுப்பிரமணிய நாடார், ஆறுமுகத்தேவர், உங்களுக்கு தெரியும், இப்படி இப்படி ஒவ்வொரு பேர் இருக்குது. அப்போ அங்கே அந்த கல்லறையில் கூட அந்த சாதி தொங்கிக்கிட்டு இருக்குது. அது அப்போ அதனால தான் இது இது ஒரு கொடிய நோயாகி போயிடுச்சு. அந்த சாதி மேலே ஒரு பெருமையை வச்சதுனால எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது, எது செத்தாலும் சரி தன் மதம் செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த கொலை விழுது. அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா வகுப்பறையிலிருந்து, அறிவு கருவறையிலிருந்து, அந்த பிஞ்சு நெஞ்சுகளில் இருந்து நல்விதைகள் தூவப்பட்டு அது வரும்போது தான் அது சரியாக வரும். அதுக்கான இது இல்லை, நம்மகிட்ட அப்படி அமைப்பு இல்லை. அது இந்த ஆணவ படுகொலைன்னு நீங்கள் சொல்றீங்க. இப்போ சாதிய கொலைகள் எல்லாமே நிறைந்த போதையில் நிகழ்த்தப்படுது. சமூகத்தை வந்து சாதி தான் மரியாதை. பழனிவாரதி அவர்கள் சொன்னதுதான், சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்று விஷமாகட்டும் தான் சொல்ல தோணுது. சாதியில தான் பெருமைன்னு வச்சுட்டதுனால நம்ம பொண்ணு அவனை கட்டிட்டு போயிடுச்சுன்னா நம்ம எப்படி சமூகத்தில் தலை காட்டுறது? இது ஒரு கர்மம் இருக்குல்ல இங்கே, அதுக்கு தான் இந்த கொலைகள் நடக்குது. அதை கடும் சட்டம் மூலமாக தான் ஒழிக்கணும். அப்படி சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணங்கள் செய்தவர்களுக்கு அவருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பில் கல்வியில் எல்லாவற்றிலையும் முன்னுரிமை கொடுக்குற சட்டம் இயற்றி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக செத்துரும்.
சார் சார் தேட்டர் சைட்ல வந்து பாப்கார்ன் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ யாராவது மக்கள் மக்களுக்கான மூவி பண்றீங்க, தியேட்டருக்குள்ள போனாலே பதினெட்டு பர்சன்ட் பாப்கார்ன் சொன்னோம்னா பாதி பேர் வந்து எதுக்கு சார்னு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் நாங்க ஊடகத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பாப்கார்னுக்கே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
நான் மொத்தமாகவே எதிர்க்கிறேன், அதை வெறுக்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு தம்பி கிரெட்டா அப்படின்னு ஒரு கார் வாங்கினேன். கார் இந்த மயிலுந்தின் விலை பதிமூணு லட்சம், ஆனால் இது பதினஞ்சு லட்சம் அதுக்கு வரி மட்டும் கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் இந்த பாப்கார்ன் தானே உணவு பண்டத்தில் சொல்றீங்க.
ஆமா, தியேட்டர்ல.
பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாள் இருக்குல்ல, அதுக்கு வரி உங்களால் நம்ப முடியுதா? இடுப்பு கீழே விளங்காத ஒரு பயணிக்கிற முச்சக்கர வாகனம் இருக்குல்ல, மாற்றுத்திறனாளிகள், அதுக்கு வரி. கேட்கிற திறன் கருவி இருக்குல்ல, அதுக்கு வரி. இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எல்லா கரும இளவு வரியும் எடுத்துட்டு போங்க. அந்த வரி வருவாய் இருக்குல்ல, என்னவா இந்த மக்களுக்கு திருப்பி வருதுன்னு ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. அதை தான் நான் பல காலமாக கேட்கிறேன். இந்த நாடை நீங்க எப்படி பார்க்குறீங்க? குழந்தைகள் சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி, தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு தான் வரி. அந்த மூணு விழுக்காடு வரியை விதிக்கலாமா வேணாமாங்கிற விவாதம் மூணு நாள் நடந்ததுன்னா உங்க யாரால நம்ப முடியுதா? யாரால நம்ப முடியுதா? இப்ப யாருக்கான அதிகாரம் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாப்கார்னையும் விட கொடுமையெல்லாம் இருக்குது. அது
சார், பாமக தலைவர் அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, துரைமுருகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி கொடுக்கல? அவர் வந்து அந்த கட்சியில் நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு. ஆனா அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதால அவருக்கு துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதல்ல அதை கேட்டேன். இது இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஐயாவை கொடுக்கக்கூடாதான்னு கேட்டது நான் தான் அது முதல்ல. அதை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதங்கம் வந்து ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கும். எங்கள் ஐயா அன்புமணிக்குன்னு இல்லை, எல்லா தமிழனுக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி பாருங்களேன், நீங்கள் சனாதனம்ங்கிறீங்க. சனாதனம் பிறப்பினாலே ஒருவருக்கு உயர்ந்த பதவி வந்திருக்குங்கிற அமைப்பு இருக்குல்ல, வரு கிடைச்சிருங்கிற ஒரு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? அதுதான் சனாதனம்.
இந்த இடத்துல இவர் பிறந்துட்டதுனாலேயே எளிதா அவருக்கு அந்த பதவி வந்துடும், உயர் பதவி கிட்டிருங்கிற அமைப்பு இருக்குல்ல, அந்த நிலைமை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சனாதனம். உங்க அப்பா இருப்பாரு, அப்புறம் நீங்க வருவீங்க, இப்ப நீங்க இருப்பீங்க, உங்க மகன் வருவாரு. இவ்வளவு பெரிய நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் உங்க வீட்டுக்குள்ளதான் வருவாராங்கிற கேள்வி நீங்க எழுப்பி பார்க்கணும். அதுக்கு தான் நீங்க குடிவாரியா கணக்கெடுங்கிறோம் நாங்க. அப்படித்தானே நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க நீங்க எந்த வழியில எங்க ஐயா துரைமுருகனை தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க? அந்த கேள்வியை கேட்க வேண்டியது கேட்டா அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனைன்றீங்க. நீங்க முற்போக்கு பேசுனீங்க, சுயமரியாதை பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க, பகுத்தறிவு பேசுனீங்க. கடைசியா நீங்க முற்போக்குவாதிகளை, சீர்திருத்தவாதிகளை, புரட்சியவாதிகளை உருவாக்குவதா கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே இனமான பேராசிரியர் விருதை பெற்றுட்டு அவரே பேசுறாரு, எங்களை கலைஞர் வீட்டினுடைய கொத்தடிமைகள் என்று கூட சொல்லுங்கள், எங்களுக்கு பெருமைதான் பேச வச்சுட்டீங்க. நான் சொல்லல, அவரே சொல்றாரு நாங்க கொத்தடிமைகள் தான். இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன இருக்குது? முத முதல்ல இந்த மாதிரி கொடுக்க போறாங்கும் போதே நான் தான் இதை பேசினேன். இப்ப என்னுடைய பேச்சு இருக்கு, காணொலியில இருக்கு. ஏன் நீங்க எங்க ஐயாவுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு அப்ப கூட சொன்னேன். இடைக்கால இவர் அமெரிக்கா போகும்போது இடைக்கால முதல்வர் எடுக்க போறதா கூட பேச்சு வந்தது. அந்த வாய்ப்பையாவது எங்க ஐயாவுக்கு கொடுங்கன்னு கூட நான் பேசினேன். அண்ணா காலத்திலிருந்து ஐயா கருணாநிதி அவருடைய தொட காலத்திலிருந்து இருந்து வந்த ஒருத்தர், இவருக்கு எம்ஜிஆர் காசுல படிச்சு வந்து படிச்சவர் இவரு. அவர் நினைச்சிருந்தா எம்ஜிஆர் கூடவே இருந்திருக்கலாம். அவ்வளவு இது அது. இப்ப அதை போய் நம்ம பேசி ஒண்ணும் இல்லையே. நம்ம இதை கேட்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வருத்தம் வருதா? அதுல இருக்கா? எனக்கு இருக்கு, கோபம் இருக்கு, உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கோபமும் வருத்தமும் வந்துச்சுன்னா சரியாயிடும்.
ஆனா வெற்றிமாறன் அவர்கள் வந்து மார்க்சிய.